தாழம்பூ, பல்குனி, பசு இவற்றுக்கு சீதை கொடுத்த சாபம் என்ன தெரியுமா? நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக சௌபாக்கியத்தோடு இருக்கிறீர்களா? இல்லை என்றால் உங்களுக்கு பித்ருக்களின் ஆசி கிடைக்கவில்லை அல்லது அவர்களின் ஆசி கிடைக்கும்படி நீங்கள் நடந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். மறைந்த உங்கள் முன்னோர்கள் எப்பொழுதும் உங்கள் நினைவாகவே இருப்பார்கள். அவர்களை நினைத்து எல்லா நலனும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாலே போதும், அவர்களின் ஆசி உங்களுக்கு கிடைத்துவிடும். மறைந்த நம் முன்னோர்களின் திதி வரும் நாளில் அவர்களுக்கு நம் சிராத்தம் கொடுக்க வேண்டும். சிரத்தையுடன் செய்ய வேண்டும் என்பதால் தான் சிராத்தம் என்று சொல்லப்படுகிறது. அன்று அவர்களுக்காக படைக்கப்படும் உணவுகளை உண்பதற்காக பசியோடு காத்திருப்பார்கள். காக்கை உருவத்தில் வந்து நம் படைத்த உணவு வகைகளை அவர்கள் உண்பார்கள் என்பது நம்பிக்கை. அன்றைய தினத்தில் சில நிமிடங்களாவது நம் முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர்கள் நிச்சயம் நம்முடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுவார்கள். ஆண்கள் மட்டும்தான் திதி கொடுக்க வேண்டும் என்ற சமூக நியதி உண்டு. ஆனால் ராமாயணத்தில் சீதையே திதி கொடுத்திருக்கிறாள். அதுவும் தன்னுடைய மாமனார் தசரதற்கு. தசரதற்கு திதி கொடுக்க ராமன் இருக்கும்போது சீதை திதி கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது? இந்த கேள்வியின் பின்னணியில் அமைந்திருக்கும் சம்பவம் இதுதான். ராமபிரான் மனைவி சீதா, தம்பி லட்சுமணன் மூவரும் வனவாசம் சென்ற காலம் அது. அந்த சமயத்தில் கயா, அதாவது பீகார் பகுதியில் இருந்த ஒரு வனத்தின் வழியாக நடந்து கொண்டிருந்தனர். மரங்களும் மலைகளும் நிறைந்த செழிப்பான காடு அது. அருகில் கங்கையைப் போல பல்குனி ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அன்றைய நாள் தசரத மன்னரின் நினைவு நாள். அதிகாலை நேரமாகிவிட்டதால் பல்குனி நதிக்கரையிலேயே தந்தைக்கு திதி கொடுத்து விடலாம் என்று முடிவெடுத்தார் ராமர். தன் தம்பியை அழைத்து, லட்சுமணா, நீ அருகில் இருக்கும் கிராமத்துக்கு சென்று சிராத்தத்துக்கு தேவையான தானியங்கள், வளமான தர்ப்பைகள் எடுத்து வருவாயாக என்று கூறினார். லட்சுமணனும் அண்ணன் சொல்லை கேட்டு கிராமத்துக்கு விரைந்தான். சீதை காட்டில் இருக்கும் பழங்களை பறித்து வந்தாள். ராமனோ ஆற்றில் நீராடிவிட்டு திதி செய்வதற்காக இடத்தை சுத்தப்படுத்தினார். சிராத்த நேரம் நெருங்கிவிட்டது. கிராமத்திற்கு சென்ற லட்சுமணன் இன்னும் திரும்பவில்லையே, பித்ருக்கள் உணவுக்காக காத்திருப்பார்களே என்று கவலையுடன் சீதாவை ஆற்றங்கரையில் அமர வைத்துவிட்டு தன் தம்பியை தேடி தானும் கிராமத்துக்கு சென்றார். நேரம் சென்று கொண்டிருந்தது. தனியாக நின்று கொண்டிருந்தாள் சீதா. கிராமத்துக்கு சென்ற இருவரும் இன்னும் திரும்பவில்லையே, சிராத்த பொருள்களை கொண்டு வந்தால்தானே சமைக்க முடியும் என்று மிகவும் கலக்கத்துடன் இருந்தாள். தான் பறித்து வந்த பழத்தை சுத்தப்படுத்தினாள். அருகில் இருக்கும் தாழம்பு புதரில் இருந்து தாழம்பூவை பறித்து இலையில் வைத்தாள். இன்னும் சற்று நேரத்தில் அசுரகணம் வந்துவிடுமே, அதற்குள் தன்னுடைய மாமனாருக்கு உணவை படைக்காவிட்டால் பட்டினியாக இருப்பாரே என்று கலங்கினாள். வேறு வழியின்றி இலையில் தான் பறித்து வந்த பழங்களை நைவேத்தியமாக வைத்து தன் மாமனாரை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்தாள். அப்போது வானிலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. சீதையே, நீ படைத்த உணவை நான் ஏற்றுக்கொண்டேன், நலமுடன் வாழ்க என்றது. சீதைக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. ஆயினும் தான் முறையாக பூஜை செய்யவில்லை, அறுசுவை உணவையும் படைக்கவில்லை, ராமனும் சிராத்தத்தில் பங்கெடுக்கவில்லை. அப்படி இருக்க இது எப்படி சாத்தியம் என்று குழம்பி, நன்றி, நீங்கள் யார் என்பதை நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று கூறினாள். அவள் ஆசையை நிறைவேற்ற தசரதனே எதிரில் தோன்றி, சீதையே, நான் தான் உன் மாமனார் என்று கூறி ஆசி வழங்கி மறைந்தார்.
சீதாதேவிக்கு மிகுந்த சந்தோஷம். ஆயினும் தான் கண்ட இந்த அற்புத காட்சியை யாரும் நம்ப மாட்டார்களே, ராமனும் லட்சுமணனும் கூட நம்புவார்களா என்பது சந்தேகம்தான். இருப்பினும் தான் பறித்து வந்த தாழம்பூவும் பல்குனி ஆறும் அருகில் இருக்கும் பசுவும் சாட்சி சொல்லும் என்று தனக்குள்ளேயே கூறிக்கொண்டாள். சீதாவை நோக்கி ராமன் கூறினார். காட்டிலிருந்து கிராமம் தொலைவில் இருந்ததால் தானியங்கள் கனி ஆகியவற்றை கொண்டு வர தாமதமாகிவிட்டது. சிராத்தம் செய்ய நேரம் குறைவாகத்தான் இருக்கிறது. அதற்கு பிறகு காட்டிலிருந்து கிராமம் தொலைவில் இருப்பதால் தானியங்கள் கனி ஆகியவற்றை கொண்டு வர தாமதமாகிவிட்டது. சிராத்தம் செய்ய நேரம் குறைவாகத்தான் இருக்கிறது. உடனே உணவை தயார் செய்வாயாக என்று சீதாவை நோக்கி ராமன் கூறினார். சீதா தயங்கியபடியே நடந்த அனைத்தையும் கூறினார். சீதா கனவு கண்டிருப்பாள் என்று நினைத்து கொண்டு சீதை கூறியதை ராமனும் லட்சுமணனும் நம்ப மறுத்தனர். சாட்சிக்கு வேண்டுமெனில் பல்குனி நதியும் பசுவையும் தாழம்பூவையும் கேட்டு பாருங்கள் என்றாள் சீதை. ஆனால் ராமனுக்கு பயந்து பசுவும் பல்குனியும் தாழம்பூவும் சாட்சி கூறவில்லை. சீதா கூறியதை நம்பாமல் திதி கொடுக்க துவங்கினார் ராமன். அப்போது வானிலிருந்து பித்திருக்களின் குரல் கேட்டது. ராமா, நிறுத்து. சீதா பரிமாறிய பழங்களை நாங்கள் ஏற்கனவே ஏற்றுக்கொண்டோம், திருப்தியும் அடைந்து விட்டோம் என்றது. ராமன் சீதா கூறியதை நம்பாமல் போனதற்கு மிகவும் வருந்தினார். சீதாவோ சாட்சி கூறாமல் அமைதியாக இருந்த பல்குனி நதியை பார்த்து, நீ இனி பூமிக்கு மேலே செல்லாமல் பூமிக்கு கீழே யார் கண்ணுக்கும் தெரியாமல் ஓடுவாயாக. தாழம்புவே, இனி நீ ஈஸ்வரன் பூஜைக்கு பயன்படாமல் போவாய். பசுவே, நீ வாயை திறந்து உண்மையை கூறாததால் உன் முகத்தில் வசிக்கும் லட்சுமி தேவி பின்புறம் செல்லட்டும் என்று சபித்தாள். அதன்படியே ஆயின. எனவேதான் பித்திருக்களை அன்போடு அழைத்தாலே உங்களுக்காக ஓடி வருவர். அவர்களை மறக்காமல் நினைவில் வைப்பதே அவர்களுக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய தொண்டாகும். பித்திருக்களின் ஆசை கிடைக்கும் ஆடி அமாவாசை. ஆம், பல திருவிழாக்களின் மாதமாக இருக்கும் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை கூட மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக விளங்குகிறது. அமாவாசையில் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகியவை மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் மாதம் ஆடி மாதத்தில் கடகராசியில் சஞ்சரிக்கும் சூரியன், சந்திரன், பூமி ஆகிய கிரகங்களுடன் ஒரு நேர்கோட்டில் ஜீரோ பாகையில் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் அமையும் தினமே ஆடி அமாவாசை திதியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. நம்ம நிம்மதியாக வாழ வைக்கும் பித்ரு தர்ப்பணம் ஒரு ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தான பலம் குறைந்தவருக்கு சுகமாக வாழ துணை புரிவது தெய்வாம்சம் பொருந்திய முன்னோர்கள்தான். இவர்களை வழிபடும் முறைக்கு பிதிர் தர்ப்பணம் அல்லது சிராத்தம் என்று பெயர். இறை விருப்பப்படி மானிடருக்கு ஆசி கூறி இல்லத்தை நல்லறமாக்கி நல்வாழ்வுக்கு வழிகாட்டும் அதிகாரம் படைத்தவர்கள் தேவர்களும் பித்திருக்களுமே. அமாவாசை தினம் பிதிர்க்கடன் செய்வதால் மூதாதையார், ரிஷிகள், தேவர்களின் ஆசி கிடைக்கிறது என்பது ஐதீகம். முன்னோர்களின் இறந்த திதி தெரியாதவர்கள் ஆடி அமாவாசை அல்லது தை அமாவாசை அன்று ராமேஸ்வரம் அல்லது சொந்த ஊரில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலில் அல்லது வீட்டிலேயே சிராத்தம் செய்வது நன்று. அதுவும் முடியாதவர்கள் ஏதாவது ஒரு அமாவாசை அன்று ஆண்டுக்கு ஒரு அமாவாசை என நமது ஆயுள் முழுக்கவும் செய்து வருவது மிகவும் நன்மைகளையும் அளப்பரிய நற்புண் நல்ல புண்ணியங்களையும் தரும். அமாவாசை என்பது எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க மிக சிறந்த நாளாகும். கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் சந்திரன் வளர்வதாக ஐதீகம். அதனால்தான் இது வளர்பிறை என கூறப்படுகிறது.
அதேபோல நம்மை தேடி வரும் பித்ரு வழிபாட்டு பலன்கள். பித்ருக்களை நினைப்பதும் அவர்களை ஆராதிப்பதும் நம்முடைய வாழ்வை இன்னும் இன்னுமாக உயர்த்தும், முன்னுக்கு கொண்டு வரும். அவர்களை நினைத்து நாம் செய்கிற எந்த ஒரு தர்ம காரியமும் அவர்களுக்கு போய் சேரும். அவையெல்லாம் புண்ணியமாக நம்மை வந்தடையும் என்கிறது சாஸ்திரம். பித்ரு தோஷம் என்பது அனைத்து தடைகளையும் தரக்கூடிய மிக முக்கியமான தோஷம். அதே போல பித்ரு வழிபாடு என்பது அனைத்து தடைகளையும் தோஷங்களையும் விலக்கி அருளக்கூடிய மிக முக்கியமான வழிபாடு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களுக்கு உணவு தராமலும் உடுத்துவதற்கு உடைகள் தராமலும் நிம்மதியாக தங்குவதற்கு இடம் தராமலும் முக்கியமாக அன்பு காட்டாமலும் எவர் இருந்தாலும் அவர்கள் பித்திருக்காரியங்களை முறையே செய்தாலும் பயனில்லை. குலதெய்வ வழிபாட்டை முறைப்படி செய்தாலும் பலன் இருக்காது என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அதே போல பித்திருக்காரியங்களும் பித்ரு ஆராதனைகளும் எந்த வீட்டில் குறைவின்றி செய்யப்படுகிறதோ அவர்களின் வீட்டில் முன்னோர்களின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது குலதெய்வத்தின் சக்தியானது வியாபித்திருக்கும் என்பதும் ஐதீகம். வீட்டில் செய்யப்படும் தர்ப்பணங்களுக்கு சக்தி உண்டு. அதே சமயம் கோயில்களிலும் ஆறு குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளிலும் செய்யப்படும் தர்ப்பணம், தர்ப்பண சிராத்தம் முதலான காரியங்களுக்கு இன்னும் வலிமையும் பலனும் உண்டு என்கின்றனர் சாஸ்திரங்கள். அமாவாசை நாளில் முன்னோர்களின் பெயர்களை சொல்லி எள்ளும் தண்ணீரும் விட வேண்டும். அந்த எள்ளையும் தண்ணீரையும் பெற்று செல்வதற்காக நம்முடைய முன்னோர்கள் நம் வீட்டு வாசலுக்கு வந்து நிற்பார்கள். நாம் தர்ப்பணம் செய்தால் அதை மிகுந்த சந்தோஷத்துடனும் நிறைவுடனும் பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிப்பார்கள். அதே சமயம் நம் அமாவாசை முதலான நாட்களில் தர்ப்பணமோ திதியோ சிராத்தமோ செய்யாமல் போனால் வீட்டு வாசலில் வந்து நிற்கிற முன்னோர்கள் ஏமாற்றத்தோடு திரும்பி செல்வார்கள். இந்த ஏமாற்றம் வேதனையை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும், கோபத்தை கொடுக்கும். இதுவே பித்ருதோஷமாக உருபெறுகிறது என்றும் பித்ரு சாபமாக மாறுகிறது என்றும் சொல்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். நம் அமாவாசை முதலான தர்ப்பண காரியங்களின் போது கொடுக்கப்படுகிற உணவுகளும் எள்ளும் தண்ணீருமானது உரியவர்களுக்கு எப்படி போய் சேரும் என்று பலரும் கேட்கலாம். இறந்தவர்களின் கோத்திரம், பெயர், தந்தை பெயர், தாயார் பெயர் என சொல்லி எள்ளும் தண்ணீரும் விடுகிறோம், படையல் இடுகிறோம். ஆகவே அந்த உணவானது நம் முன்னோர்களுக்கு போய் சேர்கின்றன என உறுதிபட தெரிவித்துள்ளார்கள் ஆச்சாரியார்கள். பித்திருக்களை நினைப்பதும் அவர்களை ஆராதிப்பதும் நம்முடைய வாழ்வை இன்னும் இன்னுமாக உயர்த்தும், முன்னுக்கு கொண்டு வரும். அவர்களை நினைத்து நாம் செய்கிற எந்த ஒரு தர்ம காரியமும் அவர்களுக்கு போய் சேரும். அவையெல்லாம் புண்ணியமாக நம்மை வந்தடையும் என்கிறது சாஸ்திரம். அமாவாசை முதலான நாட்கள், தமிழ் மாத பிறப்பு முதலான நாட்கள் உள்ளிட்ட உள்ளிட்ட நாட்களில் முன்னோர்களை மறக்காமல் வழிபடுவோம், தர்ப்பணம் செய்வோம், அவர்களின் பரிபூர்ண ஆசையை பெறுவோம்.